கோர்ட் உத்தரவு போட்ட முப்பது நிமிடத்தில் கூடிய கூட்டம். இப்போ தெரிகிறதா ஏன் ஸ்டாலின் தடுத்தார் என்று? மதுரையில் திருப்பரங்குன்றம் மலையை காக்க இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் அறிவித்த நிலையில் அதனை தடுக்க தமிழக அரசு மாவட்ட ஆட்சியர் மூலம் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போட்டது. ஆனால் உயர்நீதிமன்றம் இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என தீர்ப்பு வழங்கியது. அவ்வளவுதான், சில நிமிடங்களில் பல்லாயிரம் பேர் மதுரை முழுவதும் குவிய தொடங்கிவிட்டனர். உத்தரவு வந்த முப்பது நிமிடத்தில் காவல்துறையால் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த சூழலில் தமிழகத்தில் தென் தமிழக மையமான மதுரையில் ஆர்ப்பாட்டம் நடந்தால் இந்துக்கள் பலம் என்ன என்பது வெளி உலகிற்கு தெரிந்துவிடும் என்பதுடன் இந்துக்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்துவிடும் என தமிழக அரசு கூட்டத்தை கூட்ட தடை விதித்தது. ஆனால் வெறும் முப்பது நிமிடத்தில் இப்போது மதுரை முழுவதுமே எங்கு பார்த்தாலும் முருக பக்தர்களும் காவிக்கொடியும் மட்டுமே காட்சி கொடுக்கிறது. இனி கனவிலும் இஸ்லாமிய அமைப்புகள் தலையில் ஆட்டை தூக்கிக் கொண்டு முருகன் மலையில் ஆட்டை பலியிடுவோம், அசைவம் சாப்பிடுவோம் என கிளம்பினால் அதற்கு மிக பெரிய அளவில் எதிர்வினை இருக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது இன்றைய மதுரை மக்களின் ஒற்றுமை.
வீடியோ தான்.
வெற்றி, வெற்றி, வெற்றி.
ஒரு பெரிய கோவில் கட்டடத்தையே மூடி கல்லு கட்டி அது மேல இதே மாதிரி ஒரு எம்பி அது மேல அவர் வீட்டை கட்டிட்டு ஒரு பெரிய காலனியை அவங்க காலனியை உருவாக்கி அதுக்கு கீழே கோவில் புதைஞ்சு கிடக்குது. அதுல எல்லா வகையான வேலையும் பண்ணி கரண்ட் முதல் கொண்டு திருடிருக்காங்க. அங்க இருக்கிற யோகி ஆதித்யநாத் நடவடிக்கை எடுத்தாங்க. எல்லாரும் தயவு செய்து பணத்தை சம்பல்ங்கிற இடத்துல தயவு செய்து பாருங்க, நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பல ஏக்கர்.
அண்ணா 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 அண்ணா. சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இங்க பாருங்க, கூட்டத்தை பாருங்க. அப்படி இதுதான், இது ஒரு எடுத்துக்காட்டு இது. ஆமா, காலையிலேயே கேட்டா அனுமதி கேட்டதுக்கு அறவழி அறவழி போராட்டம் சொல்லி அனுமதி கேட்டாங்க. யாருமே கொடுக்கல. இந்த அரசு கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு ஒரு மக்கள் மத்தியில கொந்தளிப்பு அடைஞ்சிருக்காரு. இந்து முன்னணி கேட்ட ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க அனுமதி கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு எழுச்சி அடைஞ்சிருக்காது. ஆனா அது ஒரு வகையில நான் நல்லதுன்னு தான் கருதுறேன். பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே அதை அதை கவர் பண்ணு, கவர் பண்ணு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.